குழு ஒருங்கிணைப்பாளர் RK construction and financer Harikrishna அவர்களின் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7777 பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள மீனாட்சி ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் ஜெயராஜ் அவர்களை விழாக்களின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து மைதானம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வீரர்களே, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருப்புவன புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தவை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அனல் பறக்க பொழுது பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. தம்பி இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க தம்பி, இங்கிட்டு வந்துருங்க. அந்த காலை எப்படி பிடித்த பரிசு தொகை மதுரை மாவட்டம் அனப்பான் அணிக்கு பெற்றுச் செல்ல வேண்டும் ஒரே நோக்கத்தோடு அனப்பான் அணியை சேர்ந்த சோலைசாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மைக்கிட்டுக்காரன் என்னாச்சு? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு ஒத்தக்கடை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் விவசாய அணியினுடைய வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டு தம்பி நிதானமா விளையாடுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. வீரர்கள் அன்பான வேண்டுகோள். பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் அனுப்பானடிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு ஒத்தக்கடை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விவசாய அணி மற்றும் தொழிலாளர் அணி சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் 2 நிமிடங்கள். பரிசு தொகை 1 இல்லை 2 இல்லை 7777. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள், வெள்ளி நாணயங்கள் அத்தனையை பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை, அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெற்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அனுப்பானடியை சேர்ந்த சோனைசாமி ஒரு வீரர்கள் கடுமையாக போராடிக்கூடிய கடைசி ஒரு நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வெற்றி கனியை பெறுவதற்கு திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? அனுப்பா நடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
கொஞ்சம் விரைவாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குளம். கொஞ்சம் விரைவாக இதற்கு அடுத்தபடியாக.